தாராபுரம் அருகே 400 ஆண்டுகள் பழமையான பல்லா கோவிலின் வெளிப்புற மண்டப மராமத்து பணி தடுப்பு சுவர் எழுப்பிய கிராம மக்களுக்கு எதிராக கிராமத்தினர் ஒற்றுமையை சீர்குலைக்க திட்டமிட்ட தனிநபர் சிலர் இந்து சமய அறநிலைத்துறைக்கு கோவிலை இடித்ததாக பொய் புகார். அதிகாரிகள் நேரில் விசாரித்து உடனடி தீர்வு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த பொட்டிக்கம்பாளையம் கிராமத்தில் உள்ளது 400 ஆண்டுகள் பழமையான பல்லாக்கு கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு தான் தோன்றீஸ்வரர் திருக்கோவில், ஆதி நாராயண பெருமாள் திருக்கோவில், அருள்மிகு கரிய காளியம்மன் திருக்கோவில்கள் அடுத்தடுத்து உள்ள இம்மூன்று கோவில்களும் இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இதில் அருள்மிகு கரிய காளியம்மன் திருக்கோவில் அப்பகுதியை சார்ந்த 104 கிராமங்களில் வசிக்கும் 1000த்திற்கும் மேற்பட்ட 3 குலங்களை சார்ந்த கிராம மக்களின் குலதெய்வமாக வழிபாடு செய்யப்பட்டு வந்த பின்னர் பல லட்ச ரூபாய் மதிப்பில் புனரமைப்பு செய்யப்பட்டு இதன் பின் இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்நிலையில் அருள்மிகு கரிய காளியம்மன் திருக்கோவிலின் வெளிப்புற மதில் சுவரை ஒட்டி ஒரு பொது மண்டபம் கட்டப்பட்டு அதில் திருமண காரியங்கள், பக்தர்களின் நடைப்பயண காவடி எடுப்பவர்களுக்கான உண்டு உறைவிடமாகவும், கிடாவெட்டி போன்ற நேர்த்திக்கடன் முடித்து பக்தர்கள் உணவருந்தும் இடமாகவும் நீண்ட காலமாக பயன்படுத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில் ஏராளமான கிராம மக்கள் இக்கோவிலுக்கு வந்து தங்களது குடும்ப திருமணத்தை கோவிலில் வைத்து நடத்திவிட்டு இந்த மண்டபத்தில் இதர சடங்குகள், விருந்து அளிப்பது உள்ளிட்டவைகளை நடத்தி வந்தனர். அப்போது மணப்பெண், மணமகன் உள்ளிட்டோர் பொது மண்டபத்திற்கு வந்து உடை மாற்றுவதற்கு கூட இடமில்லாமல் மிகவும் சிரமப்பட்டு வந்த நிலையில் 104 கிராமங்களை சார்ந்த அனைத்து பொதுமக்களும் ஒன்று சேர்ந்து பொது மண்டபத்தின் ஒரு சிறு பகுதியில் தடுப்பு சுவர் எழுப்பி அதில் மணமக்கள் தங்கி உடை மாற்றிக்கொள்ள வசதியாக அறைகள் கட்டத் தொடங்கினர். கிராம மக்களின் இந்த மணமக்கள் தங்கும் அறை கட்டும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்த தனிநபர்கள் சிலர் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோவிலை இடித்து சேதப்படுத்தி விட்டதாக பொய்யான புகார் ஒன்றை தயாரித்து இந்து சமய அறநிலைத்துறையின் திருக்கோவில் கட்டுப்பாட்டு தக்கார் அலுவலகத்திற்கு புகார் கடிதம் ஒன்றை அனுப்பினர். காழ்ப்புணர்ச்சி கொண்ட சிலரின் இந்த செயலுக்கு கிராம மக்கள் அனைவரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் இன்று இந்து சமய அறநிலைத்துறை துணை ஆய்வாளர் பவானி, கரிய காளியம்மன் திருக்கோவில் தக்கார் சுந்தர கணேசன் உள்ளிட்டோர் புகாரின் மீதான உண்மைத்தன்மை பற்றி நேரில் விசாரித்து அரிய பொட்டிக்கம்பாளையம் கிராமத்திற்கு வருகை தந்தனர். அதிகாரிகளில் ஆய்வுக்கான வருகையை எதிர்பார்த்து 104 கிராமங்களை சார்ந்த 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களின் பிரதிநிதிகளும் அருள்மிகு கரிய காளியம்மன் திருக்கோவில் வளாகத்தில் ஒரு மித்த கருத்துடன் கூடியிருந்தனர். இதனால் பதட்டமான சூழ்நிலை நிலவி வந்தது. கோவில் வளாகத்திற்குள் வருகை தந்த இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் புகாரில் கூறப்பட்ட வெளிப்புற விசேஷ மண்டபம் உள்ளிட்டவைகளை நேரில் ஆய்வு செய்து புகாரில் கூறப்பட்டது போல் கோவிலை யாரும் சேதப்படுத்தவில்லை என்பதையும் அனைத்து கிராம மக்கள் அனைவரின் தேவை கருதி பொது விசேஷ மண்டபத்தின் ஒரு பகுதியில் ஒரு தடுப்பு சுவரை மட்டும் எழுப்பி இருக்கிறார்கள் என்பதும் தெரிய வந்தது. பின்னர் கூடியிருந்த 500க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்களின் முன் அறநிலையத்துறை அதிகாரிகள் கூறுகையில், பொட்டிக்கம்பாளையத்தில் உள்ள இந்த 3 கோவில்களும் அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில்தான் உள்ளது. இக்கோவிலுக்குள் மராமத்து பணிகள் செய்வதாக இருந்தாலும் மாற்றங்களை செய்வதாக இருந்தாலும் இந்து சமய அறநிலைத்துறையிடம் அனுமதி பெற்ற பின்பே செய்ய வேண்டும். இதுவரை பொதுமக்களின் உபயோகத்திற்காக இருந்து வந்த வெளிப்புற விசேஷ மண்டபத்தில் தற்போது உள்ளது உள்ளபடி செயல்படுத்த வேண்டுமே தவிர வேறு புதிதாக மாற்றங்களை செய்வதாக இருந்தால் உரிய அனுமதி பெற்று அதன் பின்னே செய்ய வேண்டும் என அறிவுறுத்தினர். இதற்கு கிராம மக்கள் அனைவரும் சம்மதம் தெரிவித்து இனிவரும் காலங்களில் கோவில்களில் எந்த பராமரிப்பு மற்றும் மராமத்து பணிகளை செய்வதாக இருந்தாலும் எங்களுக்குள் கோவில் நிர்வாக கமிட்டி ஒன்றை அமைத்து அதன் மூலம் அறநிலைத்துறைக்கு அனுமதி கடிதம் கொடுத்து பதில் கடிதம் கிடைத்த பின்பே பணிகளை செய்வோம் என உறுதி அளித்ததை தொடர்ந்து கிராமத்தினரின் ஒற்றுமையை சீர்குலைக்க சிலர் அனுப்பிய பொய் புகாரால் பரபரப்பான நிலையில் கூடப்பட்ட கிராம மக்களின் கூட்டம் அமைதியான முறையில் நிறைவடைந்தது.
உங்கள் அனைவருக்கும் ஃபஸ்ட்டு முதல்கண் வணக்கம். இன்று இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டதனுடைய விளக்கம் வந்து என்னன்னு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஸ்ரீ கரியாளியம்மன் கோயிலில் வந்து மண்டபம் வந்து கல்யாண மண்டபம் இருக்கு. அதில் ஒரு சின்ன பொண்ணு மாப்பிள்ளைக்காக வந்து ஒரு ரூம் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி கட்டணும்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த எல்லா கோயில் குலை மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தீர்மானம் போட்டு அந்த கோயில் வந்து வேலையை இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். சின்ன வேலை தான். அதை ஆரம்பிச்சதுல அது ஒரு சில நபர்களுக்கு அது உடன்பாடு இல்லாதனால வந்து இது தவறா செய்யறாங்க, ஒரு தனிப்பட்ட மனிதர் செய்யறாருன்னு சொல்லிட்டு அறநிலைத்துறையில ஈஓவுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர் வந்து நேரடி விசாரணை பண்ணிட்டு இங்க அனைத்து பொதுமக்களினுடைய உடன்பாடோட அனைத்து பொதுமக்கள் குலமக்களினுடைய ஒத்துழைப்போட தான் இந்த வேலை நடக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு நாங்கள் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டோம் அனைவருடைய சார்பாக. வேற எந்த ஒரு இங்க வந்து சட்டத்துக்கு புறம்பாகவோ நடைமுறைக்கு புறம்பாகவோ ஒரு தவறு இதுவரைக்கும் எதுவும் நடக்கல. இனிமேல் நடக்காம நாங்கள் பார்த்துக்கிறோம். இனிமேல் எந்த ஒரு நாங்கள் காரியங்கள் செஞ்சாலும் அறநிலைத்துறைக்கு வந்து தகவல் கொடுத்துட்டு சட்டப்படி முறைப்படி நாங்கள் செஞ்சுக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த உங்க தொலைக்காட்சி வாயிலாக அனைத்து மக்களுக்கும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். என் பேர் வந்து பாலகுமார், திருப்பூர்.
நமஸ்காரம், நன்றி. என்னுடைய பெயர் ST Muthusamy. இந்த கோயிலை வந்து நிர்வகித்து கொண்டிருக்கிறேன். இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 20 வருஷமாக நான் தான் வந்து நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறேன். கோயில் வந்து இந்து அறநிலையத்துடைய கட்டுப்பாடு இருக்குது. பல்லா கோயில், உடைய கரியாளியம்மன், தாந்தோன்றீஸ்வரர் பெருமாள் கோயில், 3 கோயிலுமே வந்து இந்து அறநிலையத்துடைய கட்டுப்பாடு இருக்குது. ஆனாலும் இந்த கோயிலில் வந்து கல்யாணங்கள் நிறைய நடக்குது. இந்த கல்யாணத்துக்கான பொண்ணு மாப்பிள்ளை தங்குறதுக்கான ரூம் இல்லை, மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் 2 ரூம் ரெடி பண்ணலான்னு பண்ணணும்.
பொதுமக்களுடைய ஒத்துழைப்போடு தான் எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணுறோம், ஒரு முடிவு பண்ணுறோம். அதை வந்து அவங்க தங்குறதுக்கான ஏற்பாட்டை தடுக்கிறதுக்குன்னு ஒரு சில நபர் வந்து தடுத்து பொய்யான மண்டபத்தை இடிக்கிறாங்கன்னு பொய்யான தகவல் கொடுத்துருக்காங்க இந்து அறநிலையத்துறைக்கு. அது அவங்க வந்து நேரடியாக ஆய்வு பண்ணாங்க. அறநிலையத்திலிருந்து இன்ஸ்பெக்டர், EO அதிகாரிகளை வந்து நேரில் ஆய்வு பண்ணிவிட்டு எங்களோட ஒப்புதல் கேட்டு எப்படி செய்தீங்கங்கிறத கேட்டு சொல்லிட்டு போயிருக்காங்க. இனிமேல் வந்து இந்து அறநிலையத்துறைய ஒப்புதலோடு எந்த வேலை செய்தாலும் இந்த அனுமதி வாங்கி கொண்டு செய்வோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். இது வந்து 3 குலத்தை சேர்ந்தது. எண்ணெய் குளம், முல்லை குளம், வெள்ளமை குளம் சேர்ந்தது. கிட்டத்தட்ட ஒரு 105 கிராமத்தை சேர்ந்த மக்கள் வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. அமாவாசை பௌர்ணமி கிட்டத்தட்ட 20 வருஷமாக அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் எந்த தவறும் நடக்கலை, தவறு நடக்க விடவும் மாட்டோம். நல்ல முறையில் நடத்தி கொண்டு இருக்கிறோம். எல்லோருக்கும் நன்றி.